வணக்கம் மக்களே. லவங்கப்பட்டையில் இருக்கக்கூடிய நன்மைகள் பற்றியும் அதோடைய பயன்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கா? கண்டிப்பாக இந்த ஒரு பதிவில் லவங்கப்பட்டை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தெளிவாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். ஸோ லவங்கப்பட்டை கிட்டத்தட்ட அனைத்து சமையல் அறைகளிலும் ஒரு வாசனை மசாலா வந்து காணப்படுது. லவங்கப்பட்டையில் பழவான வந்து வாசனை வந்து பார்த்திங்கன்னா சுவை, இதோடைய இனிப்பு மற்றும் காரம் இரண்டு விதமான பதார்த்தங்களும் ஒரு பொருத்தமான சுவையூட்டக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அதனால தான் முக்கியமாக வந்து மசாலா பொருட்களில் ஏதாவது வந்து நம்ம செய்யும்போது நம்ம இந்த பட்டையை சேர்ப்பதற்கான முக்கிய காரணமே. இந்த மசாலா சமையலறை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலையும் சரி ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்பவே பயன்படுது. ஸோ சமீபத்திய ஆய்வுகளின்படி கிராம்புக்கு அடுத்தபடியாக லவங்கப்பட்டை தான் சிறந்த ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மசாலா ஒரு நீண்ட மற்றும் வளமான வரலாற்றை வந்து கொண்டிருக்கு. அது வந்து எந்த மாதிரியான விஷயங்களுக்கு நன்மையூட்டும், எந்த மாதிரியான நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கும் அப்படின்றத நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கவலைப்படாத கேளுங்க, நிறைய விஷயங்களுக்கு பயன்படும். லவங்கப்பட்டையோடைய வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் இருக்கான். அது நம்மளுடைய உடலுக்கும் சரி, ஒரு பாரம்பரிய சீன மருத்துவத்திலும் சரி, மேற்கத்திய பாரம்பரிய மூலிகை சிகிச்சை இந்த மாதிரியான ஆயுர்வேதங்களில் இன்றளவும் கூட இதை பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர்க்குது அப்படின்னா, முதல் பிரச்சனை என்ன சொல்கிறாங்க, வயிறு பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் அளிக்குது. லவங்கப்பட்டை பெரும்பாலான வயிற்று பிரச்சனைகளை தீர்க்க உதவுவதற்கு வந்து பயன்படுது. வயிறு வீக்கம், ஒரு சிலருக்கு வந்து வயிறு வீக்கம், மலச்சிக்கல், அதுக்கப்புறம் வந்து குமட்டல்லேருந்து விடுபட பயன்படும். ஸோ லவங்கப்பட்டை வந்து பார்த்திங்கன்னா வயிற்று புண்கள் வராமல் தடுக்கவும் மற்றும் பசி உணர்வை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கவும் கூட உதவிகரமாக இருக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரளவு எதிர்ப்பு. லவங்கப்பட்டை பல்வேறு ஆய்வுகளில், மருத்துவ ஆய்வுகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்சுலின் உணர்திறனை அதிகரித்து அதனால் இரத்த சர்க்கரை அளவுகளை முறையாக வைத்திருக்க உதவுறதா வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ செயல்திறன் மிக்க சேர்மங்களில் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கு அப்படின்றது கருதப்படுது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா உடல் எடையை குறைக்க. லவங்கப்பட்டையில் காணப்படக்கூடிய விஷயங்கள் உடல் எடையை குறைக்க வந்து உதவக்கூடிய வகையில் இருக்குது. உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை வந்து எரிப்பதை ஊக்குவிக்குது அப்படின்னு வந்து விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. ஸோ லவங்கப்பட்டை பசி, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அளவுக்கு அதிகமாக வந்து உண்பதை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்த விஷயம் இதயத்திற்கு நல்லது. லவங்கப்பட்டை வந்து கொழுப்பு அளவுகளை குறைத்து இரத்த குழாய்களுடைய உரைக்கட்டிகள் உருவாவதை தடுக்குது. இவ்வாறு இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதுனால லவங்கப்பட்டையை தயவு செய்து தினமும் வந்து நம்ம தண்ணீரில் ஊற வைத்துட்டு அதை கொதிக்க வைத்து நம்ம குடித்தோம்னா அட்டகாசமான நிறைய நன்மைகள் வந்து நடப்படும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம்.
லவங்கப்பட்டை உட்கொள்வது மாதவிடாய் சமயங்களில் ஏற்படக்கூடிய தசை பிடிப்புகள் மற்றும் வலியை வந்து குறைப்பதோடு மட்டும் அல்லாமல் கூடவே மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய குமட்டலை தடுக்கவும் உதவிகரமாக இருக்குது அப்படின்னு வந்து மருத்துவ ஆய்வுகள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டு இருக்குங்க. அடுத்த விஷயம், பெண்களுக்கே அதிகமாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா முகப்பருக்கள். ஸோ பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் வந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ எந்த ஃபேஸ்க்கு எதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பயன்படுத்திட்டு முகப்பருக்கள் அதிகமாகக்கூடிய நிலைமைகளில் லவங்கப்பட்டையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இயற்கையான அலர்ஜி எதிர்ப்பு பொருள் மற்றும் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு வந்து இருக்கிறதுனால முகத்திற்கு பூச்சிக்கொள்ளும் அந்த பொழுது நம்மளுடைய முகப்பருவினால் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கின்ற அதே வேளையில் முகப்பருவினால் வந்து ஏற்படக்கூடிய தழும்புகள். ஸோ ஒரு சிலருக்கு பிம்பிள் வந்து சரியாக போனாலும் அதோடைய தழும்புகள் அந்த மார்க்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும்ல, ஸோ அதை ரெடியூஸ் பண்ண இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஸோ டூத் பேஸ்டெல்லாம் வந்து இந்த லவங்கம் பட்டை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, பல்வலியிலிருந்து விடுபட பாரம்பரியமாகவே லவங்கப்பட்டை எண்ணெய் கிராம்புடன் சேர்த்து பயன்படுத்தப்படுது. ஸோ லவங்கப்பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஈறு வீக்கத்தின் அறிகுறிகளை தடுக்க மற்றும் நீக்க வந்து நம்மளுடைய உடலுக்கும் சரி நம்மளுடைய பற்களுக்கும் சரி மிக மிக நன்மைகளை வந்து கொண்டிருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்களை வந்து போக்குது. முக்கியமாக வந்து வாய் துர்நாற்றம். ஸோ வாய் துர்நாற்றம் அப்படின்றது வந்து வெறுக்கப்படக்கூடிய பிரச்சனை மற்றும் சில நேரங்களை சமாளிக்க கடினமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ மருத்துவர்களிடம் வந்து கருத்துப்படி என்ன சொல்கிறாங்க, வாய் துர்நாற்றத்திற்கு மிகவும் பொதுவான காரணம் பற்களுடைய குழிகளில் சேரக்கூடிய அதிகப்படியான நுண்ணுயிர்களுடைய அளவு தாங்க. ஸோ அதிர்ஷ்டவசமாக லவங்கப்பட்டையில் இருக்கக்கூடிய சின்னமிக் அமிலம் நம்மளுடைய வாயில் தோன்றுகின்ற நுண்ணுயிர்களை வந்து கொல்லுவதில் திறமிக்கதாக இருக்கக்கூடும் அப்படின்னு வந்து ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. எனவே வாய் துர்நாற்றமே அது மட்டும் கிடையாது, நிறையவே வந்து ஆய்வுகளை சொல்லியிருக்காங்க. ஸோ சாதாரணமாக நம்ம பற்களை வந்து கழுவுவதை விட இந்த மாதிரி லவங்கம், அதுக்கப்புறம் பட்டை, இந்த மாதிரியான பவுட்ரு வச்சோ, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வைத்தோ நம்ம வாரத்திற்கு ஒன்ஸ் வந்து நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் உப்பு தூள் போட்டு இதெல்லாம் கலந்து நம்ம டூத் பேஸ்ட் மேலேயே கொஞ்சம் தூவி கூட நம்ம வந்து பல் துவக்கிக்கலாம். ஸோ ஆயுர்வேதத்தில் பல் வலிமை போக்குவதற்காக கிராம்பு மற்றும் லவங்கப்பட்டை எண்ணெய் கலந்த ஒரு கலவை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நாளடைவில் அவங்களுக்கு பல்கள் பிரச்சனைன்றது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லவங்கம் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய காரணம் ஜலதோஷத்திற்கு. ஆயுர்வேதத்தின்படி லவங்கப்பட்டை உடலில் உள்ள கபம் மற்றும் வாதத்தை குறைத்து பித்தத்தை அதிகரிப்பதாக அறியப்படுது. இதனால் உடலில் இருக்கக்கூடிய அந்த கபத்தை நீக்கி நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஸோ லவங்கப்பட்டை எண்ணெயில் ஒரு மூலக்கூறான சின்னமிக் அமிலம் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய காச நோய் உருவாக்குவதற்கு காரணமான காரணியாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இருக்குது. ஸோ ரொம்ப வந்து செயல்மிக்க ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்துவதாக வந்து ஆராய்ச்சியின் மூலம் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், உடலில் செயல்பாட்டுக்கு முறையான இரத்த சுழற்சி ரொம்ப அவசியம்ல. ஸோ நல்லா ஓடணும், நல்லா சாப்பிடணும், நல்லா வந்து வேலை செய்யணும். நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டும் நல்லா வேலை செய்யணும்னா உடல் செயல்பாடு ரொம்ப முக்கியம். அது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்க அளவு நம்மளுடைய உடலில் இருக்கணும். ஸோ இரத்த குழாய்களில் ரத்தம் வந்து உறைவதன் மூலம் முறையற்ற இரத்த சுழற்சிக்கு வழிவகுக்கக்கூடும். மருத்துவர்களுடைய கருத்துப்படி லவங்கப்பட்டையில் இருக்கக்கூடிய கவ்மரின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான இரத்த மெலிதாக்கி மற்றும் உறைவு எதிர்ப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுது? ரத்தம் உறைதலை தடுக்குது. லவங்கப்பட்டையை உட்கொள்வது ரத்தம் உறையக்கூடிய அபாயம் ஏற்படுவதை குறைப்பதன் மூலம் நம்மளுடைய உடலில் இரத்த சுழற்சி அதிகரிக்கக்கூடும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கவுமரினை அதிக அளவில் வந்து எடுத்துக்கொள்வது கல்லீரலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடும். ஸோ கவுமரின்னா என்ன? இந்த லவங்கப்பட்டை தாங்க. ஸோ அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் நம்ம மருத்துவரிடம் ஆலோசித்து நம்மளுடைய பாடிக்கு இது சூட் ஆகுமா செட் ஆகுமா அப்படின்றத நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பாரம்பரிய மூலிகை சிகிச்சை முறை அப்படின்னா இந்த லவங்கப்பட்டையை வைத்து செய்யக்கூடியது. லவங்கப்பட்டையை ஒரு மிகச்சிறந்த கொழுப்பு அளவை குறைக்கக்கூடிய காரணியாக கருதப்படுது. பல ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, லவங்கப்பட்டை வந்து உடலில் குறை அடர்த்தி, அதுக்கப்புறம் கெட்ட கொழுப்பை குறைப்பதில் உதவிகரமாக வந்து இருக்கிற அதே வேளையில் அது உடலில் உள்ள உயரத்த அடர்த்தி இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து குறைக்குது. இருந்தாலும் கொழுப்பு அளவை வந்து குறைக்கக்கூடிய அந்த செயலில் சரியான நடைமுறை இல்லைன்னா வந்து அதற்கு பொறுப்பான உட்கூறு பற்றி வந்து கண்டறியறது கிடையாது. ஸோ நேரடியாக இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுறதில்லை அப்படின்னாலும் நம்மளுடைய உடல் அந்த உயரத்த அழுத்தம், அதுக்கப்புறம் உயர் கொழுப்பு அளவுகள் வந்து பரவாமல் பாதுகாத்து இதயத்தை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்குது. ஸோ லவங்கப்பட்டையில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் எதிர்ப்பு விளைவுகளை வந்து சோதிக்க எண்ணற்ற ஆய்வுகள் நடத்தப்பட்டிருக்காங்க. ஸோ லவங்கப்பட்டை ஒரு திறன்மிக்க நுண்ணுயிர் எதிர்ப்பு காரணி அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எனவே மக்களே, ஆய்வுகள் மூலம் நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கையில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் போக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு இது நம்மளுடைய உடலுக்கு நல்லதா, இதை வந்து இப்படி பயன்படுத்தலாமா அப்படின்றத நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது தவறு கிடையாது மக்களே. ஸோ எதை வந்து பண்ணாலும் ஆராய்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. அனைத்தும் நம்மளுடைய உடலுக்கு நல்லது தான். ஸோ சமையல் அறையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில பொருட்கள் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் லவங்கப்பட்டையும் ஒன்று. தினமும் லவங்கப்பட்டையோட நீரை பயன்படுத்துங்க. லவங்கப்பட்டை பொடியை வந்து அதிகமாக பயன்படுத்த பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.